Praise the Lord. நம்ம எல்லாருக்குமே ஒரு அழகான பெயர் இருக்கு. பெயருக்கு பின்னாடி ஒரு சூப்பரான அர்த்தமும் இருக்கும். டால்பின்ஸ் கூட மனிதர்களைப் போல ஒன்றோடு ஒன்று கம்யூனிகேட் பண்ணுவதற்கு பெயர்களை வைத்திருக்குதாமா. அது எப்படின்னு கேக்குறீங்களா? ஒவ்வொரு பெயருக்கும் ஒவ்வொரு விசிலிங் சவுண்ட் மூலம் டால்பின்ஸ் ரொம்பவே அழகா மனுஷங்களை போல கம்யூனிகேட் பண்ணுது. இதையெல்லாம் நான் எதுக்கு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? பைபிள்ல ஒரு அழகான வசனம் இருக்குதுங்க. ஏசாயா 43வது அதிகாரம் 1வது வசனம். நம்மை உருவாக்கிய கர்த்தர் நம்மை பார்த்து என்ன சொல்லுகிறார்னா, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட நம்மை பெயர் சொல்லி அழைக்கிற தேவனாக இருக்கிறாரு. சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மனிதரை சும்மா நம்ம அழைப்பதற்கும் பெயர் சொல்லி அழைப்பதற்கும் வித்தியாசம் இருக்குங்க. பெயரை மென்ஷன் பண்ணி ஒருத்தங்களை நம்ம சொல்லும் போது அவங்களுக்கு நாம மரியாதை, மதிப்பு, முக்கியத்துவம் எல்லாமே நம்ம கூட்டி கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. பாத்தீங்களா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட நம்மை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, என்றைக்கு அவர் நம்மை ரட்சித்தாரோ அன்னைக்கே நம்ம மேல அவருடைய ஓனர்ஷிப் முத்திரைய அவர் போட்டிருக்கிறாரு. இந்த ஒரே வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தேற்றுகிறவராக, நம்முடைய ரட்சகராக, அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ஓனர் அப்படிங்கிற அந்த காரியத்தையும் வெளிப்படுத்துறாரு. இன்னைக்கு நம்ம ஏசப்பா நீ என்னுடையவன், நீ என்னுடைய பிள்ளை அப்படின்னு தம்முடைய உரிமை முத்திரைய நம்ம மீது போட்டிருக்கிறாரு. ஆனா இன்னைக்கு நீங்களும் நானும் அவருடையவர்களா இருக்கிறோமா? சிந்திப்போம், செயல்படுவோம். God bless you.